பவுலிங் லைனப் நீங்க எடுத்து பாருங்களேன். Bumrah-வை எடுத்துருக்கீங்க. Bumrah-வும் இல்லைன்னா யாரும் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பெல்ல நாலு விக்கெட் எடுத்து கொடுக்குற அளவுக்கு எந்த பவுலருமே இல்ல. ஆக்சுவலா இந்த சீரீஸ்க்கு முன்னாடியே என்னோட பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஷமியை கூட்டிட்டு போகாது. ஓகே, அவர் ஃபிட் இன்ஜுரிக்கு அப்புறம் தான் வராருன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஓகே, Bumrah இல்லாத மேட்ச்ல ஆட வைங்க. அவரை மூணு மேட்ச் கொடுக்குற மாதிரி இவருக்கு ரெண்டு இல்ல மூணு மேட்ச் ஆட வைங்க. இன்ஃபேக்ட் என்ன கேட்டீங்கன்னா இந்தியாலே பெஸ்ட் சீம் பவுலர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஷமி தான். மோர் தென் Bumrah. Bumrah கூட கொஞ்சம் வந்து பவுன்ஸ்ல டிபெண்ட் பண்ணுவாரு, கொஞ்சம் இதுல தான் பண்ணுவார். ஆனா ஷமி வந்து ப்ராப்பர் சீம் பவுலர். நீங்க பாத்தீங்கன்னா அவரோட சீம் வந்து பெஸ்ட். England ஓட பேட்டிங் ஸ்ட்ரென்த் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ரன் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பேட்டிங் ஆப்போசிஷன் இருக்கும்போது the only way to stop their அது வந்து பாத்தீங்கன்னா விக்கெட் எடுத்துக்கிட்டே இருக்கணும். பிரசித் கிருஷ்ணா வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒரு கேம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து எவ்வளவு ரன்னு கொடுத்தாலும் still is your wicket taker.
Sai Sudharsan வந்து செகண்ட் டெஸ்டுக்கு அவைலபிளா இருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு.
இன்ஜோர்டா இல்ல இன்ஜோர்ட் ஆக வச்சுட்டாங்களாங்கிறது தெரியாது. அந்த இந்த படத்துல மாதிரி கையை உடைச்சிட்டாங்களாங்கிறது தெரியாது.
செகண்ட் டெஸ்ட் India பக்கமா England பக்கமா sir?
Definitely England start as favourites, அதுல டவுட்டே கிடையாது. Bumrah-வும் இல்ல அப்படின்னா I would say even eighty five fifteen தான் சான்ஸ்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். England vs India first test complete ஆயிடுச்சு. England வந்து அதுல கம்ஃபர்டபுளா ஒரு அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தை வின் பண்ணிருக்காங்க. செகண்ட் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கு என்ன மாதிரியான ஸ்குவாட் வந்து செட் பண்ண போறாங்க India, அதுவும் எட்பர்ஸ்டன் பிச்சு எந்த அளவுக்கு சாதகமா இருக்க போகுது பேட்டர்ஸ்க்கா இல்ல பவுலருக்கா அப்படிங்கிறத பத்தி நம்மகிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் கிஷோர் சார் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், thanks for inviting me.
sir
Yeah,
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சார், இந்த எட்பர்ஸ்டன் பிச்சை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சவாலா இருக்கும் சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் India க்கு இது வரைக்கும் ஒரு மேட்ச் கூட India அந்த பிட்ச்ல வின் பண்ணதே கிடையாது.
ரெண்டு விஷயம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா யூகேல வந்து பிச்சை விட ஓவர் ஹெட் கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ப்ளே ஆகும். நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, England ல வந்து don't look down to look up அப்படிம்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது I think இந்த வருஷம் வந்து வெரி ட்ரை சம்மர் England ல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் என்ன கேள்விப்பட்டேன்னா ஃப்ரம் பிப்ரவரி மழையே கிடையாது.
கரெக்ட்.
ஸோ that means நல்ல வெயில். ஸோ அதனால வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல எப்படி கண்டிஷன்ஸ் இருந்ததோ கொஞ்சம் ட்ரையா கொஞ்சம் கிட்டத்தட்ட சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸ் மாதிரி அந்த மாதிரி தான் வந்து இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே இருக்கும்னு என்னோட என்னோட தாட்டு. அண்ட் எஸ்பெஷலி எட்ஜ்பாஸ்டன் நீங்கள் ஓவர் the years பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல நல்ல பேட்டிங் ட்ராக்காக இருந்திருக்கு. ஃபிஃப்த் அண்ட் ஃபைனல் டே வரைக்கும் போயிருக்கு. ஸோ என்னோட கணிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மாதிரியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ நம்ம டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபோர்த்து ஃபிஃப்த் டே எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்பின்னருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் கண்டிஷன், அப்படியே ஸ்பின்னர் பக்கம் அந்த மேட்ச் திரும்பறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா மாதிரி நிறைய நம்ம பேசியிருக்கோம். இந்த பிட்ச்ல அந்த மாதிரி நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அதுக்கு தான் சொன்னேன், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நடக்கும். நம்ம வந்து I think first டெஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா India கொஞ்சம் தப்பா ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்களோன்னு தோணுது. ஏன்னா ஃபோர் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அந்த விக்கெட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு தேவை இல்லை. ஸோ கிட்டத்தட்ட இந்த டெஸ்ட்டும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து நம்ம பிளேயிங் லெவன் பத்தி பேசும்போது அது பேசலாம். பட் ஆனால் கண்டிப்பா வந்து ஸ்பின்னுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு தான் நினைக்கிறேன், எஸ்பெஷலி இந்த ஃபைனல் டே. ஸோ அதனால வந்து இந்த தடவை அந்த தப்பு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இப்ப இந்திய அணியில என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் இருக்கணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். பட் என்னோட தாட் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் வந்து எப்படி போவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, England ஓட பேட்டிங் ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரன் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பேட்டிங் ஆப்போசிஷன் இருக்கும்போது the only way to stop their அது வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ எனக்கு வந்து விக்கெட் டேக்கிங் பவுலர் வேணும். நீங்கள் வந்து எவ்வளோதான் வந்து டிஃபென்சிவ் பவுலர் இருந்தாலும் அவங்களோட பேட்டிங் ஸ்ட்ரென்த்துக்கு நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ண முடியாது, ஆர் ரன் சேவிங் முடியாது. ஸோ யார் யார் உங்கள் ஸ்குவாட்ல பெஸ்ட் விக்கெட் டேக்கர்ஸ், நீங்கள் வந்து ரன் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்க்கவே பார்க்காதீங்க, ஜஸ்ட் விக்கெட் எடுக்கணும்னு பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு என்ன பார்த்தீங்கன்னா குல்தீப் விளாண்டே விளாடணும். ஸோ குல்தீப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரீசன். ஒன்று, அவங்க வந்து லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை ஜென்ரலாகவே England வந்து ஹிஸ்டாரிக்கலி நல்லா ஆட மாட்டாங்க. அண்ட் ஆல்சோ ரிஸ்ட் ஸ்பின் பார்த்தீங்கன்னா England is always struggle. ஏன்னா அந்த பேக் ஆஃப் the ஹேண்ட்லேருந்து ராங் ஒன் போடலாம், நல்ல டேர்ன் ஆகும், பவுன்ஸ் ஆகும் ரிஸ்ட் ஸ்பின்னுக்கு. ஸோ என்ன கேட்டிங்கன்னா குல்தீப் வந்து இந்த டீம்ல டெஃபினட்டாக விளையாண்டே ஆகணும். யாருக்கு பதிலாக அப்படிங்கிறது வந்து அவங்க டிசைட் பண்ணிக்கலாம். பட் என்னோட தாட் என்ன, Kuldeep should play as the, இப்போ ஒரு ஸ்பின்னர் மட்டும் ஆடுறாங்கன்னா கூட I will drop Jadeja, play play Washington Sundar as a batsman who can bowl and then play Kuldeep. So இதுதான் வந்து என்னோட initial bowling thought. And also Bumrah விளையாட மாட்டாருன்னு கேள்விப்படுறோம். இன்கேஸ் அவர் விளையாடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிராஜ் ஆப்வியஸ்லி பிக் பண்ணிப்பாரு. பிரசித் கிருஷ்ணா வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒரு கேம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து எவ்வளோ ரன்னு கொடுத்தாலும் ஸ்டில் ஈஸியாக ஒரு விக்கெட் டேக்கர். நீங்க பார்த்தீங்கன்னா அவர் வந்து எடுத்தாருன்னா ரெண்டு மூணு விக்கெட் எடுத்துருவாரு. ஸோ அதனால அந்த ரெண்டு பேரையும் மாத்தாம குல்தீப்பை மட்டும் உள்ள கொண்டு வந்து ஃபோர்த் ஃபாஸ்ட் பவுலருக்கு பதிலாக வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பின்னர் ஆடலாம். அதுதான் என்னோட காம்பினேஷனா இருக்கும். Three fast bowlers, two spinners.
ஓகே சார், த்ரீ ஃபாஸ்ட் பவுலர்ல ரெண்டு பேர் சொல்லிட்டீங்க. இன்னொருத்தர் யாரா எடுக்கலாம்?
அதான் மூணாவது கரெக்ட். அது that's a good good question. So என்ன கேட்டிங்கன்னா திரும்பி நான் Bumrah பதிலா யார் போவேன்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங். அகெயின் இன்ஃபேக்ட் மூணு ரீசன் இருக்கு ஏன் ஹர்ஷ்தீப் அப்படின்னு. ஒன்று very obvious, left armer, he brings a variety. So அது ஒன்று. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்லா ஸ்விங் பண்ணுவார். ஜென்ரலாக வந்து England ல வந்து ஸ்விங் பவுலர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. லேட்டாக ஸ்விங் பண்ணுவார், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் மூணாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் அந்த லெஃப்ட் ஆர்ம் ஓவர் போட்டு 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 ரஃப் கொஞ்சம் கிரியேட் பண்ணி கொடுப்பாரு ஃபார் the spinners. நீங்க ஒரு குல்தீப் ஆடுறீங்க அப்படின்னா ரைட் ஹேண்டருக்கு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் நல்ல ரஃப் கிரியேட் ஆகும். So Kuldeep can bowl into that rough. Of course Kuldeep விளையாடணும், பட் ஹர்ஷ்தீப் வந்து ரொம்ப important. Maybe he can play instead of Bumrah.
நீங்க வந்து ஜடேஜாக்கு பதிலா குல்தீப் எடுத்துட்டு போலாம்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜடேஜா அந்த பிட்ச்ல வந்து ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஸோ அவரை டிராப் பண்றது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும்?
Three years is a very long time Ishwar. International கிரிக்கெட்ல த்ரீ இயர்ஸுங்கிறது ரொம்ப பெரிய கேப். அப்போ ஜடேஜா ஆஸ் அ பேட்ஸ்மேன் அந்த டைம்ல I think was in great form, நல்ல ரன் அடிச்சிட்டு இருந்தாரு. And also confidence was high. So அதனால நம்ம பாஸ்ட் ஹிஸ்ட்ரி மட்டும் வச்சு ஒரு டீமை பிக் பண்றதுங்கிறது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். என்ன கேட்டீங்க அப்படின்னா குல்தீப் விளையாடு, அதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், குல்தீப் வந்து விளையாடணும்னா ஜடேஜாக்கு பதிலாக நான் சொல்லலை, குல்தீப்பும் ஜடேஜா. ஸோ பேசிக்கலி நான் என்ன சொல்ல வந்தேன்னா ரெண்டு ஸ்பின்னர் ஆடணும். So it could be Jadeja and Kuldeep, but Kuldeep definite must. நீங்க ஜடேஜாவும் ஆக்சுவலாக இந்த டீம்ல ஆட வைக்கலாம். எப்படின்னா டாப் செவன் அப்படியே ரீடைன் பண்ணும், Shardul Thakur fourth fast bowler பதிலாக குல்தீப் ஆடலாம். So you can still play both Jadeja and Kuldeep தான் நினைக்கிறேன்.
ஷர்துல் தாக்கூரை டிராப் பண்றோம்னு சொல்றீங்க. ஷர்துல் தாக்கூர் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோலை அவர் கரெக்டா தானே சார் பண்ணாரு. ஆல்மோஸ்ட் அவர் வந்து நியூ பால் அவர் வந்து நியூ பால் பவுலர்.
அதான்
அவரை வந்து நியூ பால்ல யூஸ் பண்ணவே இல்லை. ஆஃப்டர் ஃபார்ட்டி ஓவர்ஸ் தானே அவரை யூஸ் பண்ணாங்க.
எக்ஸாக்ட்லி. ஸோ ஒரு பவுலர் ஃபார்ட்டி ஓவர்ஸ் வரைக்கும் தேவையில்லை அப்படின்னா அவருக்கு அங்கே ரோலே கிடையாது. ஏன்னா ஷர்துல் தாக்கூர் எப்போ யூஸ்ஃபுல்லாக இருப்பார்னா விக்கெட்டை கொஞ்சம் க்ரீனாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு பேஸ் கம்மி. So he needs movement off the wicket. So இந்த மாதிரி தான் விக்கெட் விக்கெட் கண்டிஷன்ஸ் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா I think fourth fast bowler தேவையே கிடையாது. இந்த கண்டிஷன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த போன டெஸ்ட் மேட்ச்லேயே ஃபைனல் டே இன்னொரு ஒரு ப்ராப்பர் ஸ்பின்னர் இருந்திருந்தாருன்னா நெவர் நோ, ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கலாம். ஸோ ஒரு கொஞ்சம் க்ளோஸாக போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸுக்கு ஃபோர்த் ஃபாஸ்ட் பவுலருக்கு வர சான்ஸே கிடையாது. அதனால எனக்கு தெரிஞ்சு சி இது அகெயின் அந்த பவுலரை அந்த பிளேயரை கம்மியாக எடை போடுறது கிடையாது. It is about combination தான். அந்த கண்டிஷன்ஸுக்கு எந்த காம்பினேஷன் போகணும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ நான் பேசிட்டு இருக்கோமே தவிர, Shardul Thakur in fact first டெஸ்ட்டுக்கு முன்னாடி நான் தான் சொன்னேன் ஷார்துல் தாக்கூர் விளையாண்டே ஆகணும்னு. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண கண்டிஷன்ஸ் கம்ப்ளீட்டாக வேற. அவங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சும் அண்ட் ஆல்சோ இப்போ வரப்போகிற டெஸ்ட் மேட்சும் இருக்கிற கண்டிஷன்ஸ் வச்சு தான் வந்து டீம் எடுத்தாங்க அப்படின்னா ரெண்டு ஃபோர்த் ஃபாஸ்ட் பவுலர் தேவையில்லைன்னு தான் என்னோட தாட்.
Sai சுதர்ஷன் வந்து செகண்ட் டெஸ்டுக்கு அவைலபிளா இருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ அவர் இல்லை அப்படின்னா அங்க எப்படி அதை ஃபில் பண்ணுவாங்க?
அது இன்ஜோர்டா இல்ல இன்ஜோர்ட் ஆக வச்சுட்டாங்களாங்கிறது தெரியாது. அந்த இந்த படத்துல மாதிரி கையை உடைச்சிட்டாங்களாங்கிறது தெரியாது. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாவே I think Karun Nair will go up to three, because அவர் வந்து ஸ்டேட் கிரிக்கெட்டுக்கெல்லாம் வந்து த்ரீ தான் விளையாண்டுருக்காரு. ஸோ Karun Nair மேலே போவார். அண்ட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நிதிஷ் குமாரோ இல்லை ஒரு ஒரு batting allrounder, again it could be Nitish, it could be Dhruv Jurel as a batsman. So அந்த டாப்ஸ் அந்த சிக்ஸ்த்துக்கு வந்து எதர் எனக்கு தெரிஞ்சு நிதிஷ் ஆட வைப்பாங்க, நிதிஷ் ஆட வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா Jurel could also play. So அதனால straight swap Karun at three, Sai Sudharsan ஆடலாம்.
ஃபர்ஸ்ட் மேட்ச்ல லீடிங் விக்கெட் டேக்கரா இருந்தது India க்கு பாத்தீங்கன்னா Bumrah தான். இப்ப Bumrah இல்லாத ஒரு இடத்த யார நிரப்ப போறா?
அதுதான் நான் சொன்னேன். ஸோ Bumrah இல்லாத போது you must have as many wicket takers as possible. அதுக்கு தான் நான் குல்தீப் சொன்னேன், அதுக்கு தான் ஹர்ஷ்தீப் சொன்னேன். ஸோ இவங்கெல்லாம் ரன் கொடுத்தாலும் உங்களுக்கு விக்கெட் டேக்கிங் ஆப்ஷன் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு Bumrah இல்லாத போது. ஸோ I think C நம்ம வந்து Bumrah இல்லாத ஒரு பெரிய லாஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு டிப்ளீட்டட் சைடு ஆடும்போது England கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கிட்டு மேபி ஒழுங்கா விளையாடாம இருக்கலாம். எக்ஸாக்ட்லி ஆஸ்திரேலியாவுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேபா டெஸ்ட் பார்த்தீங்கன்னா India வந்து ரொம்ப ரொம்ப புவர் சைடு, அப்படி இப்படி எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, மொத்தமாக சேர்ந்து இருபது விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது அகெயின் கிரிக்கெட் வந்து அந்த டேல விளையாடுறது தான், அந்த டெஸ்ட் மேட்ச்ல விளையாடுறது தான். You never know. Arshdeep வந்து நியூ பால்ல ஒரு த்ரீ ஃபார் டக்குன்னு எடுத்தாருன்னா அவங்க fifty for four, fifty for five ஆகலாம். ஸோ அதனால Bumrah இல்லாத ஓகே, பட் ஆனால் என்ன ரிசோர்சஸ் இருக்கோ அதை வச்சு நம்ம எப்படி மேனேஜ் பண்ண முடியுங்கிறத வச்சு தான் வந்து பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஸோ I think பிரசீதுக்கு இன்னொரு சான்ஸ் தரணும். And also Arshdeep could be a good X factor.
Harshit Rana வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து இருக்க வச்சாங்க. அப்புறம் அவரை வந்து திருப்பி அகைன் India க்கே பேக் பண்ணிட்டாங்க. என்ன காரணமா இருக்கும்?
என்ன காரணம் இருக்கும்னு தெரியல. பட் ஆனா அவர் முதல்ல ஒரு ஸ்குவாட்ல உட்கார வச்சதே கொஞ்சம் கொஞ்சம் தெரியல, ஒரு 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 அவசரப்பட்டு எடுத்த டெசிஷன் மாதிரி தோணுச்சு. அது கௌதம் Gambhir
ஃபேவரிசம் ஃபேவரிசம்னு எடுத்துக்கலாமா?
ஆஹ் Gautam Gambhir கோட்டான்னு சொல்ல வந்தேன், நீங்க வந்து அது சொல்லிட்டீங்க. என்ன கேட்டீங்கன்னா அவரை பதிலா அல் அன்ஷுல் கம்போஜ் உட்கார வச்சிருந்தா அட்லீஸ்ட் இன்னொரு ஒரு ஒரு ஆப்ஷன், ஒரு ஆல்ரவுண்டர் ஆப்ஷன் இருந்திருக்கும். அண்ட் ஆல்சோ கம்போஜ் is அவருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, but he'll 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 hit that length, கொஞ்சம் கன்சிஸ்டண்டா போடுற பவுலரு. ஸோ யா அவரை திரும்பி அனுப்பிச்சது கரெக்டான டெசிஷன் தான். உட்கா ஃபர்ஸ்ட் இருக்கிற வச்சதே வந்து சர்ப்ரைசிங்கான விஷயம் தான்.
Gambhir க்கு இது எவ்வளவு சவாலான சீரீஸா இருக்க போகுது. அதுவும் பெர்மிங்ஹாம்ல இது வரைக்கும் India ஜெயிச்சதே இல்லை. அந்த ஒரு வரலாற Gambhir ஓட கோச்சிங்ல வின் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது தெரியுதா உங்க கண்ணுக்கு?
இது இது ஒரு ஷார்ட் சீரீஸ் இருந்தா கூட India க்கு ஒரு சான்ஸ் இருந்திருக்கு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு கேம் ஒரு ஒரு செஷன் India ஜெயிச்சாங்கன்னா ஒன் ஆல் ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் த்ரீ டெஸ்ட் மேட்ச் சீரீஸ்னா அது ஒரு ட்ரா ஆகி ஒன் ஆல் ஆக்கலாம். பட் இவ்வளோ லாங் சீரீஸ் இந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் சைடு வச்சு India ஜெய் சீரீஸ் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப டஃப்பான ஒரு ஆஸ்க்கு. அஃப்கோர்ஸ் Gambhir ஓட பேட் லக் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் பேட் ஃபார்ம் ஆகி இப்போ டிப்பிக்கலி இது ஒரு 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 டிரான்சிஷன் இந்தியன் டீம் டெஸ்ட் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிரான்சிஷன்ல இருக்கு. Be it fast bowlers, be it you know batsman. So இந்த மாதிரி இருக்கும்போது கோச் ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். ஆனா இது இது நம்ம ஒரு ஃபேனா என்ன ஒத்துக்கணும் அப்படின்னா, கொஞ்ச நாள் இந்தியன் டெஸ்ட் டீம் இப்படி கஷ்டம் தான் படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஆனா ஆக்சுவலா என்னோட ஆக்சுவலா இந்த சீரீஸ்க்கு முன்னாடியே என்னோட பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஷமியை கூட்டிட்டு போகாது. I think அது வந்து ஒரு ஒரு என்னால நம்பவே என்னால ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா இப்ப இருக்கிற கரண்ட் போலிங் லைனப்ல ஷமி ஓகே, அவர் ஃபிட் இன்ஜுரிக்கு அப்புறம் தான் வராருன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஓகே, Bumrah இல்லாத மேட்ச்ல ஆட வைங்க, அவரை மூணு மேட்ச் கொடுக்குற மாதிரி இவருக்கு ரெண்டு இல்ல மூணு மேட்ச் ஆட வைங்க. ஸோ ஸோ எல்லா மேட்சும் ஃபிட்டா ஆடணும்னு கிடையாது இல்ல. இன்ஃபேக்ட் என்ன கேட்டீங்கன்னா India லே பெஸ்ட் சீம் போலர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஷமி தான். மோர் தென் Bumrah. Bumrah கூட கொஞ்சம் வந்து பவுன்ஸ்ல டிபெண்ட் பண்ணுவாரு, கொஞ்சம் இதுல தான் பண்ணுவார். ஆனா ஒரு ஷமி வந்து ப்ராப்பர் சீம் போலர். நீங்க பாத்தீங்கன்னா அவரோட சீம் வந்து பெஸ்ட். யாரோட ரிலீஸ் பாத்தீங்கன்னா அவரோட சீம் கரெக்டா இருக்கும். யூகே கண்டிஷன்ஸுக்கு பால் இப்படி இப்படி லைட்டா மூவ் ஆகும். ஸோ ஷமியை அவங்க எடுத்துட்டு போகாதது என்னால என்னால நம்பவே முடியல. இது வரைக்கும் கூட என்னால நம்ப முடியல. ஸோ அதனால Gambhir சேலஞ்ச் தான், there is no doubt.
சார், ஷமியே கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, விக்கெட் எடுக்கிறதுக்கு Bumrah க்கு மித்த பவுலரும் வந்து சப்போர்ட் பண்ணணும், அவர்கிட்ட போய் பேசுங்க, என்ன மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜி வகுக்கணும், எப்படி பா போட்டா எப்படிலாம் விக்கெட் எடுக்கணும்னு சொல்லி பேசி அந்த ஒரு புரிதலை உண்டு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஷமி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு சார்.
கரெக்ட், அதுதான் சப்போர்ட் போலிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க பாத்தீங்கன்னா ஜென்ரலா நியூ பால் போலர்ஸ் எப்பவுமே ஓரளவுக்கு நல்லா போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா ரன்னு போகும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா India அந்த ஓவர்சீஸ்ல போய் டாமினேட் பண்ண டைம் எல்லாமே பாத்தீங்கன்னா Bumrah, ஷமி அப்புறம் பாத்தீங்கன்னா இஷாந்த் சர்மா போடுவாரு. அதுக்கப்புறம் உங்களோட சப்போர்ட் போலர்ஸ் வந்து ரன் கொடுக்காம, விக்கெட் எடுக்கலனாலும் ஒரு ரன் கொடுக்காம போடுவாங்க. ஸோ ஆனா இப்ப இந்த சீரீஸ் என்ன சேலஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா, England வந்து நிறுத்தவே மாட்டாங்க. நீங்க யாரை போட்டாலும் அடிக்க தான் போறாங்க. ஸோ நான் முன்னாடியே ஆரம்பத்துல சொன்னேன், ரன்னு நிறுத்துறங்கிற ஸ்ட்ராட்டஜியே வந்து India யோசிக்க கூடாது. தெர் டிஃபென்சிவாவே போனாங்க அப்படின்னா காலி. ஸோ ஒரே ஆப்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா, England க்கு அகேன்ஸ்ட் ஆடும்போது விக்கெட்டுக்கு தான் போகணும். They should go for wickets. நீங்க ஒரு ஓவருக்கு ஆறு ரன் கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு நாலு விக்கெட் எடுத்து கொடுன்னு சொல்லுங்க எல்லா பவுலர்கிட்டையும். நீங்க ரன் கொடுக்காம டிஃபென்சிவா வச்சு போடாதீங்க. நீங்க டிஃபென்சிவா ஃபீல்டு வச்சாலும் பவுலர் விக்கெட் எடுக்கணும். ஸோ அதனால ஷமி சொன்னது பர்ஃபெக்ட். Your support bowling தான் வந்து பாத்தீங்கன்னா மெயின் பவுலர்ஸோட சப்போர்ட் பண்ணதான் வந்து ஒரு கலெக்டிவா ஒரு டீமை வந்து ஒரு பேட்டிங் ஆப்போசிஷன் பேட்டிங்கை கம்மி பண்ண முடியும்.
பில்ட் பண்ண
ஸோ சப்போர்ட் பவுலிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சார், மூணு வருஷம் கழிச்சு ஜோஃப்ரா ஆர்ச்சர் வந்து England டெஸ்ட் ஸ்குவாட்ல வந்து இணைஞ்சிருக்காரு. இது எவ்வளவு பெரிய டிராபேக்கா அமைய போகுது India க்கு?
அவர் ஆட வைப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல இன்னும். Because நிறைய பேர் யூகேல என்ன சொல்றாங்கன்னா, Still not match fit. So I think இன்னொரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாள் அவர் நெட்ஸ்ல போடுறத வச்சு தான் டிசைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆடினாங்க அப்படின்னா India சேலஞ்ச் தான், there is no doubt. But என்னோட இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியன் பேட்டிங் ஓரளவுக்கு I think they'll do well. ஏன்னா கண்டிஷன்ஸ் முன்னாடி மாதிரி யூகே மாதிரி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா it is not, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மழை பெருசா இல்லை, அதனால ஓ அதனால வந்து விக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா கிரீனா கொடுக்க முடியாது. ஸோ அதனால நம்ம பேட்டிங்ல எனக்கு கொஞ்சம் ஹோப் இருக்கு. நீங்க எஸ்பெஷலி Jaiswal, Gill, Rahul எல்லாருமே ஓரளவுக்கு ஃபார்ம்ல இருக்காங்க. நம்ம போலிங் தான் ப்ராப்ளம். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட் போலிங்கா இருக்கட்டும், விக்கெட், அதாவது
அப்படியே அந்த அப்படியே அந்த ஃபீல்டிங்
ஆ ஃபீல்டிங் அதான் அது சத்தியம். ஏன் இவ்வளவு விடுறாங்கிறது ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கு. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா I think Jaiswal started with decent fielding தான். இவ்வளவு மோசமா ஒரு ஃபீல்டிங் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. ஸோ வெரி சர்ப்ரைசிங் Jaiswal ஓட கேட்சிங், ஃபீல்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபீல்டிங்கும் சி அதான் ஒரு டீம் நல்லா பண்ணும்போது எல்லாமே நல்லா பண்ணும். டீம் வந்து அவங்க பாடி லாங்குவேஜ் ஆக்சுவலி இன்னொரு ஒரு பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாடி லாங்குவேஜ் ரொம்ப டவுனா இருந்த மாதிரி தோணுச்சு எனக்கு India போன கேம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஜோவியலா ஜாலியா பேசிக்கிட்டு, அஃப்கோர்ஸ் ரொம்ப ஈஸி வெளிலன்னு பேசுறது, எஸ்பெஷலி இப்போ இருக்கிற England டீம் அகேன்ஸ்டா டெஸ்ட் கிரிக்கெட்ல ஆடும்போது. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா எல் எல்லா ஓவருமே பவுண்டரி அடிக்க தான் பாக்குறாங்க. ஸோ அதனால ப்ரெஷர் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. So the only way is to keep picking wickets, wicket எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து குவாலிட்டியா குவாலிட்டியான விக்கெட் டேக்கிங் பவுலர்ஸ் இருக்கணும். ஸோ அஃப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி கேச்சஸ் பிடிக்கணும். You never know.
Okay. இப்ப England ஓட பேட்டிங் ஸ்ட்ரென்த்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா Chris Woakes and then Brydon Carse அவர் வரைக்குமே நல்லா பேட்டிங் பண்ற ஒரு பேட்டிங் லைனப் தான் வந்து England வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேட்டிங் லைனப்பை விக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு சவாலா இருக்கும் India வுக்கு?
கண்டிப்பா டஃப்பான ஒரு, எஸ்பெஷலி நீங்க போன ஹெட்டிங்லி மாதிரி ஒரு ஒரு ஃபிளாட் கண்டிஷன்ஸ் கிடைச்சதுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்தியன் பவுலிங் லைனப்ல யாருமே வந்து ஒரு ஒரு Bumrah கூட வேண்டாம், ஒரு ஷமி லெவல்ல ஒரு அதாவது குட் பால்ஸ் போட்டு விக்கெட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. நீங்க சிராஜ் நல்ல ஸ்பெல் போடுவாரு, அகெயின் ஒரு ஸ்பெல் ரெண்டு ஸ்பெல் போடுவாங்க. த்ரூ அவுட் the டே வந்து விக்கெட் எடுக்கிற மாதிரி பவுலர்ஸ் போடணும்னா கண்டிப்பா சேலஞ்ச் தான். நான் சொன்ன மாதிரி இந்த கண்டிஷன்ஸுக்கு கண்டிஷன்ஸ் என்ன ரொம்ப ஃபிளாட்டா இருக்கு, ரொம்ப அதுவும் எஸ்பெஷலி சன்னியா இருந்தது அப்படின்னா இந்தியன் பவுலர்ஸ்க்கு ரொம்ப சேலஞ்ச் தான். ஒரே ஹோப் India வுக்கு என்ன இருக்குன்னா அவங்க பேட்டிங் ஆடுற அன்னைக்கு எல்லாமே வந்து வெயில் இருக்கணும், அவங்க போலிங் போடுற அன்னைக்கு எல்லாமே கொஞ்சம் கிளவுடியா இருக்கணும். ஸோ India வுக்கு இதெல்லாம் செட் ஆச்சு, இதெல்லாமே வந்து அமைஞ்சுது அப்படின்னா you never know. ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் England ப்ரெஷர்ல வந்துருவாங்க. ஸோ அதனால சீரீஸ் இன்னும் நிறைய இருக்கு, ரொம்ப யோசிக்க தேவையில்லை. ஆனா பெரிய பெரிய சேலஞ்ச், இதுல டவுட்டே கிடையாது. இதுல வந்து England தான் வந்து டெஃபினட் ஃபேவரட்ஸ், அதை வந்து யாருமே மறைச்சு சொல்ல முடியாது. பட் ஆனா India வுக்கு நத்திங் is lost. அதுவும் எஸ்பெஷலி இந்த கேபால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஆனதுக்கு அப்புறம் எது வேணா நடக்கலாங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
நீங்க இப்போ கடைசியா சொன்னது don't look down look up அப்படின்னு சொன்னீங்க. அந்த மாதிரி India வந்து வானத்தை பார்த்துட்டே தான் விளையாடணும். வெதர் தான் இந்த மேட்சை வந்து India வை காப்பாற்றணும், அப்படித்தானே?
கிட்டத்தட்ட வெதர் காப்பாத்தணும் இல்ல, வெதர் சப்போர்ட் பண்ணா நல்லது India வுக்கு. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்னேன், இது ரொம்ப ஒரு டிரான்சிஷன் பண்ற ஒரு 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 பவுலிங் லைனப் நீங்க எடுத்து பாருங்களேன். யாரு உங்களுக்கு Bumrah-வை எடுத்துருக்கீங்க, Bumrah-வும் இல்லைன்னா யாரு உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பெல்ல நாலு விக்கெட் எடுத்து கொடுக்குற அளவுக்கு எந்த பவுலருமே இல்லை. நீங்க வந்து அதனாலதான் நான் திரும்பி திரும்பி சொல்றேன், அது Bumrah-வை தவிர இந்த ஜென்ரேஷன்ல யாரு பாத்தீங்கன்னா எடுத்து கொடுக்க ஒரே பவுலர் ஷம்மி தான். ஸோ நீங்க அவரு ஒரு ஷம்மி மாதிரி ஒரு பவுலர் இங்க டிராப் பண்ணிட்டு போறதுங்கிறது வந்து it was not right decision. So பெரிய சேலஞ்ச் தான். கண்டிஷன்ஸ் ஹெல்ப் பண்ணாதான் India வுக்கு வந்து சான்ஸ் இருக்குங்கிறது சொல்றதுல தப்பே கிடையாது. ஸோ let's hope வந்து அதே மாதிரி ஃபர்ஸ்ட் மேட்ச்ல கூட வர சான்ஸ் வந்து விட்டாங்க. Three fifty for three overnight first டேக்கு அப்புறம் ஒரு அறுநூறு ரன் அடிச்சிருந்தாங்கன்னா England காலி. ஸோ அதுவும் விட்டாங்க. ஸோ உங்களுக்கு பேட்டிங் தான் ஸ்ட்ரென்த் அப்படின்னா நீங்க வந்து அவ்வளோ ஈஸியாக விடக்கூடாது.
இப்போ ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம India வுக்கு சவாலா ஒரு தலைவலின்னு பார்த்தோம்னா டிராவிஸ் ஹெட். அந்த மாதிரி நம்ம England ல ஒரு பிளேயரை எடுத்து பார்த்தோம்னா ஜோ Root. இங்க வந்து நல்லா ரெக்கார்டும் வச்சிருக்காரு. அதுவும் India வுக்கு எகேன்ஸ்டா நல்லா ரெக்கார்டு வச்சிருக்காரு. அவர் எவ்வளவு தலைவலியா இருக்க போறாரு இந்த டெஸ்ட்ல?
ம் ஜோ Root ஜோ ரூட்டும் ஐ மீன் நீங்க நீங்க நல்ல ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. கார்ஸ் வரைக்குமே பேட்டிங் லைன் அப் தான். ஸோ அதனால அவங்க பேட்டிங் ஸ்ட்ராங் தான், there is no doubt. Root வந்து அதுவும் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ், நல்ல குட் பேட்டிங் கண்டிஷன்ஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட ஸ்மித் கோலி மாதிரி தான். நல்ல பேட்டிங் கண்டிஷன் கிடைச்சுன்னா அவ்வளோ ஈஸியாக அந்த சான்ஸ் விட்டு கொடுக்க மாட்டாரு. ஸோ அதனால பட் யாரா இருந்தாலுமே வந்த உடனே புதுசா பேட்டிங்குள்ள வராங்கன்னா அவங்கள வந்து அட்டாக் பண்ணி விக்கெட் எடுக்கணும்னு பார்க்கணும். ஸோ அதனால ரூட்டை செட் பண்ண விட்டுட்டீங்க அப்படின்னா அவர் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அடிப்பார். எஸ்பெஷலி அவரோட பன்னி பூம் Bumrah இல்லை, Bumrah இருந்தாலாவது ரூட்டை கொஞ்சம் அட்லி ஏதாவது பண்ணுவார். பட் அவரு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இல்லை அப்படின்னா பெரிய சேலஞ்சு தான் ரூட்டை கண்டெயின் பண்றது.
இந்த செகண்ட் டெஸ்ட் India பக்கமா England பக்கமா sir?
Definitely England start as favourites, அதுல டவுட்டே கிடையாது. Bumrah-வும் இல்லை அப்படின்னா I would say even eighty five fifteen தான் chance. So you never know இந்த மாதிரி. ஆனால் ஒரே ஒரு அட்வான்டேஜ் ஸ்போர்ட்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கம்மியா ஃபார் எக்ஸாம்பிள் யாருமே உங்களுக்கு சான்ஸே கொடுக்கலங்கும் போது தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா பண்ணுவாங்க. ஸோ let's hope நம்ம வந்து India வந்து இன்னொரு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் கேபா மாதிரி இன்னொரு ஒரு மேட்ச் ஆடுவாங்கன்னு let's hope. அவ்வளோதான் பண்ண முடியும்.
பார்ப்போம் சார். இது வரைக்கும் இந்த எட்ஜ்பாஸ்டன் கிரவுண்ட்ல வந்து India ஜெயிச்சதே கிடையாது. அந்த ஒரு வரலாற்று சாதனையை கப்பால படைச்ச மாதிரி இங்க படைப்பாங்களா அப்படிங்கறதான் எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். உள்ளே உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you thank you so much. Thanks for inviting.